ஓம் சாந்தி. இன்று 25/11/2024 காலை முரளி. ஓம் சாந்தி. பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, அமைதி என்ற குணம் அனைத்தையும் விட மிக உயர்ந்த குணம். ஆகையால் அமைதியாக பேசுங்கள், அசாந்தி பரப்புவதை நிரப்புங்கள். அதாவது அமைதிக்கு இருக்கின்ற சக்தி வேறு எந்த இதற்கும் எதற்கும் கிடையாது. அமைதியாக இருப்பதால் அதிகமான சக்தி கிடைக்கின்றது. அமைதி என்ற குணம் அனைத்தையும் விட மிக உயர்ந்த குணம் என்று இறைவன் கூறுகின்றார். ஆகையால் அமைதியாக பேசுங்கள், அமைதியாக பேசுங்கள், அசாந்தி பரப்புவதை நிறுத்துங்கள். தேவையில்லாதவற்றை பேசுவது, தேவையில்லாத துக்கத்தை கொடுப்பது, குழப்பங்களை ஏற்படுத்துவது எல்லாம் நிறுத்துங்கள். கேள்வி: சங்கமயுகத்தில் தந்தையிடமிருந்து குழந்தைகளுக்கு எந்த ஆஸ்தி கிடைக்கின்றது? குணங்கள் நிறைந்த குழந்தைகளின் அடையாளங்கள் என்ன? பதில்: முதலாவதாக கிடைக்கும் ஆஸ்தி ஞானம். முதலாவதாக கிடைக்கும் ஆஸ்தி ஞானம், அமைதி, குணங்கள். இந்த குணங்கள் நிறைந்த குழந்தைகள் சதா குசியாக இருப்பார்கள். குணங்கள் நிறைந்த குழந்தைகள் சதா மகிழ்ச்சியாக இருப்பார்கள். யாருடைய அவகுணங்களை பார்க்க மாட்டார்கள். குணங்கள் நிறைந்த குழந்தைகள் மற்றவர்களுடைய அவகுணங்களை பார்க்க மாட்டார்கள், பார்க்கக்கூடாது என்பதை இறைவன் கூறுகின்றார். யாரை பற்றியும் புகார் கூற மாட்டார்கள். அவர்கள் யாரை பற்றியும் புகார் கூற மாட்டார்கள். யாரிடத்தில் அவகுணங்கள் இருக்கின்றனவோ அவர்களிடம் சகவாசம் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். யாரிடத்தில் அவகுணங்கள் இருக்கின்றனவோ அவரிடத்தில் சவகாசம் வைத்து கொள்ள மாட்டார்கள். யாராவது ஏதாவது கூறிவிட்டால் கேட்டும் கேட்காத போல் இருந்துவிட்டு தனது போதையில், அதாவது தனது மகிழ்ச்சியில் இருப்பார்கள். அருமையான கேள்வி, அருமையான பதில். நாம் இதை பின்பற்ற வேண்டும். பின்பற்றுகிற அளவுக்கு இறைவனுடைய சிந்தனையில் இருந்தாலே நாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். பாருங்கள், இந்த கேள்வி என்ன கேள்வி? மீண்டும் ஒரு முறை சொல்கின்றேன். சங்கம யுகத்தில், சங்கமயுகம் என்றால் 5 யுகங்கள்: சத்யுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். கலியுகம் இதே கலியுகம் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது. ராஜயோகத்தை கற்றுக்கொண்ட குழந்தைகளுக்கு சங்கமயுகம். இந்த சங்கம யுகத்தில் தந்தையிடமிருந்து குழந்தைகளுக்கு எந்த ஆஸ்தி கிடைக்கின்றது? குணங்கள் நிறைந்த குழந்தைகளின் அடையாளங்கள் என்ன? பதில்: முதலாவதாக கிடைக்கும் ஆஸ்தி ஞானம்.
அடுத்து அமைதி குணங்கள். இந்த குணங்கள் நிறைந்த குழந்தைகள் சதா குஷியாக இருப்பார்கள், மகிழ்ச்சியாக இருப்பார்கள். யாருடைய அவக்குணங்களையும் பார்க்க மாட்டார்கள், யாரை பற்றியும் புகார் கூற மாட்டார்கள். யாரிடத்தில் அவக்குணங்கள் இருக்கின்றனோ அவர்களும் சகவாசம் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். யாராவது ஏதாவது கூறிவிட்டால் கேட்டும் கேட்காது போல் இருந்துவிட்டு தனது போதையில் மகிழ்ச்சியில் இருப்பார்கள். இதுதான் அவர்களுடைய சிறந்த குணங்கள், இதுதான் அவர்களுடைய அடையாளங்கள். அடுத்து தாரணைக்கான முக்கிய சாரம் 1.1. எழுந்தாலும் அமர்ந்தாலும் நடந்தாலும் ஞானத்தை சிந்தனை செய்து முத்துக்களை தேர்ந்தெடுக்கும் அன்னப்பறவைகளாக வேண்டும். அனைவரிடத்திலும் குணங்களை கிரகிக்க வேண்டும். ஒருவருக்கு ஒருவரிடத்தில் குணங்களை மட்டுமே பரப்ப வேண்டும். ஒருவருக்கு ஒருவரிடத்தில் குணங்களை மட்டுமே பரப்ப வேண்டும் என்று என்னை விளக்கம் என்னவென்றால், அதாவது எடுத்தாலும் எழுந்தாலும் அமர்ந்தாலும் என்ன செய்து கொண்டிருந்தாலும் நடந்தாலும் ஞானத்தை அந்த முரளியை சிந்தனை செய்து கொண்டு முத்துக்களை தேர்ந்தெடுக்கும் அன்னப்பறவைகளாக ஆக வேண்டும். அனைவரிடத்திலும் குணங்களை கிரகிக்க வேண்டும். அவருடைய குணங்களை எப்படி இருக்குது என்பதை கிரகிக்க வேண்டும். ஒருவருக்கு ஒருவரிடத்தில் குணங்களை மட்டுமே பரப்ப வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், தனது முகத்தை சதா மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கு தனக்குள் தானே உரையாடி கொள்ள வேண்டும். தனது முகத்தை சதா மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கு தனக்குள் தானே உரையாடி கொள்ள வேண்டும். ஆகா, நான் அளவற்ற பொக்கிஷங்களுக்கு எஜமானாக ஆகின்றேன். ஞானக்கடல் தந்தையின் மூலம் எனக்கு ஞான ரத்தினங்களின் லாட்டரி கிடைத்து கொண்டிருக்கின்றது. ஞானக்கடல் தந்தையின் மூலம் எனக்கு ஞான ரத்தினங்களின் லாட்டரி கிடைத்து கொண்டிருக்கின்றது. ஞானத்தை இந்த முரளி மூலம் பெற்றுக்கொண்டிருக்கணும். இந்த ஞானத்தை தான் லாட்டரி என்று இறைவன் கூறுகின்றார். வரதானம், தனது பட்டப்பெயரை நினைவு செய்வதுடன் சக்தி வாய்ந்த மனோநிலையில் உள்ள சுயமரியாதையாளர் ஆகுக. தனது பட்டப்பெயரை நினைவு செய்வதுடன் சக்தி வாய்ந்த மனோநிலையில் உள்ள சுயமரியாதையாளர் ஆகுக. இதனுடைய விளக்கம், சங்கம யுகத்தில் பாபா, அதாவது இறைவன் தன் குழந்தைகளுக்கு உயர்ந்த பட்டம் தருகின்றார். அந்த பெருமிதத்திலே இருங்கள். பட்டம் நினைவில் வந்தவுடனே சக்தி வாய்ந்த மனோநிலையும் வர வேண்டும். பட்டம் நினைவுக்கு வந்தவுடன் சக்தி வாய்ந்த மனோநிலையும் வர வேண்டும். சுயதரிசன சக்கரத்தாரி எனும் நினைவு வந்தவுடனேயே பிற சிந்தனையற்றவராகிவிட வேண்டும். சுயதரிசனத்திற்கு முன்னால் மாயையின் தலை துண்டாக வேண்டும். சுய தரிசனத்திற்கு முன்னால் மாயையின் தலை துண்டாக வேண்டும். எப்படி சொல்கிறார் பாருங்கள். மாயையின் தலை துண்டாக வேண்டும் என்றால், மாயை என்றால் யாரு? காமம், குரோதம், பற்று, அகங்காரம், பேராசை என்ற 5 விகாரங்களை துண்டிக்க வேண்டும்.
நான் மகாவீர் இந்த பட்டம் நினைத்த மாத்திரமே ஆடாது அசையாது உறுதியான மனோநிலை பெறுபவரே சிரேஷ்ட சுயமரியாதைக்கு உரியவர். ஸ்லோகன்: அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்வதற்காக கண்டறியும் சக்தியை அதிகப்படுத்துக. அதாவது ஸ்லோகன், அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்வதற்காக கண்டறியும் சக்தியை அதிகப்படுத்துக. கண்டறியும் சக்தியை அதிகப்படுத்துக. பார்த்த உடனே நமக்கு கண்ட உடனே அதனுடைய தன்மை என்ன என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சக்தியை அதிகப்படுத்த வேண்டும் என்று இறைவன் கூறுகின்றார். ஒவ்வொரு வாணியும் தினமும் பதிவிடுகின்றேன். இந்த வாணியில் கேள்வி பதில், தாரணை, வரதானம், ஸ்லோகன் இதை நம்ம படிக்க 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 நமக்கே ஒரு சக்தி உண்டாகும். அந்த சக்தி தான் நம்மளை கட்டுப்படுத்தும். அதாவது எந்த விதத்தில் கட்டுப்படுத்தும் என்றால், காமம், குரோதம், பற்று, அகங்காரம், பேராசை என்ற இந்த 5 விகாரங்கள் மனிதனுக்கு எல்லோருக்கும் இருக்கின்றது. இந்த 5 விகாரங்களும் அனைவருக்கும் இருக்கின்றது. இதை கட்டுப்படுத்த வேண்டுமென்றால் இறைவன் நினைவில் இருந்தால் தான் கட்டுப்படும். இல்லை என்றால் கட்டுப்படுத்த முடியாது. இந்த 5 விகாரங்களை கட்டுப்படுத்தி விட்டால் பெரிய மகான் ஆகிவிடுவோம். எந்த பிரச்சனையும் வராது, பிரச்சனைகளுக்கு இடம் இருக்காது. இறைவன் நினைவில் இருந்து இந்த 5 விகாரங்களையும் கட்டுப்படுத்த வேண்டும். இதை கட்டுப்படுத்துவதற்கான விதிமுறைகள் ராஜயோகத்தை கற்றுக்கொண்டால்தான் தெரியும். எவ்வளவு மலையே உருண்டு வந்தாலும் அதை சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அதை அந்த உருண்டு வருகின்ற மலை நம்மளை தொடாத அளவிற்கு இறைவன் பார்த்து கொள்வார். ஆகவே அனைவரும் ராஜயோக சென்டர், இந்த பிரம்மகுமாரியில் சென்டருக்கு சென்று 7 நாள் அடிப்படை வகுப்பை படித்து முறையாக கற்றுக்கொண்டு அமிர்த வேளை வெரி இம்பார்ட்டன்ட். அமிர்த வேளை 4 to 4:45 இறைவனுடைய நினைவில் தினமும் எல்லா யூடியூப்லேயும் யூடியூப்பில் எல்லா பல சென்டர்களிலிருந்து வரக்கூடிய அந்த அமிர்த வேளை யோகா அந்த கமெண்ட்ரிஸ் அதை கேட்டு 7 மணிக்கு அந்த முரளியை படிக்க வேண்டும். அல்லது படிக்கின்றவர்களை சொல்லுகின்ற விளக்கங்களையும் கேட்டு அதை பின்பற்ற வேண்டும். பின்பற்றினால் மட்டும் போத மற்றவர்களுக்கு பகிர வேண்டும். எல்லோருக்கும் பகிருங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினமும் இந்த பதிவை நீங்கள் கேட்க வேண்டும், கேட்டு பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் வெளியிடுகின்றேன். நன்றி. ஓம் சாந்தி.